திரு பீட்டர் திரு பீட்டர் உங்கள்கிட்ட நிறைவு செய்யறேன். திரு பீட்டர்.
அதாவது கார்த்தி செல்வன், டீலிமிட்டேஷன் வேற, ஃப்ரீசிங் ஆஃப் the constituencies வந்து வேற. ரெண்டு ரெண்டு totally different issue. Forty second அமெண்ட்மெண்ட்டும் eighty fourth அமெண்ட்மெண்ட்டும் number of constituency வந்து ஃப்ரீஸ் பண்ணிருக்கு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த செஷன்லயே ஒரு அமெண்ட்மெண்ட் கான்ஸ்டியூஷன் கொண்டாடலாம். ஏன்னா அந்த அமெண்ட்மெண்ட் வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த அமெண்ட்மெண்ட் வந்து இப்போ வந்து இந்த வருஷம் கொண்டு வந்து இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு வந்து இந்த seats will be frozen. Delimitation வந்து சென்சஸ்க்கு படி தானால் நடக்கட்டும். அது வந்து அது வந்து எஸ்சி எஸ்டி கான்ஸ்டியூன்சி பார்ப்பாங்க, திரும்ப ரீ ஜாகிரபிக்கல் லொகேஷன் பார்ப்பாங்க, அதெல்லாம் வந்து பின்னால நடக்கட்டும். இப்போ வந்து அதுதான் இந்த தீர்மானத்தினுடைய நோக்கம். நம்முடைய முதலமைச்சர் வந்து மிகுந்த தொலைநோக்கோடு ஒரே ஒரு கோரிக்கை தான், நீங்க ஒரு அமெண்ட்மெண்ட்ல ஃப்ரீஸ் பண்ணிடுங்க. இன்னைக்கு நீங்க ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் இதை பற்றி நாங்க யாரும் பேசல, டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் நடக்கட்டும். அதனால ஆசாரி சொல்ற மாதிரி அந்த டைம் வரலங்கிறது வந்து அது வந்து it is not acceptable, it is against the constitution. ஆகவே இந்த அமெண்ட்மெண்ட்டை இந்த செஷன்ல, இன்னைக்கு நடக்கிற இந்த பாராளுமன்ற செஷன்லயே கொண்டு வந்து இந்த நம்பரை அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு வந்து ஃப்ரீஸ் பண்ணிடலாம்.
Okay, right right
delimitation நடக்கட்டும், let it happen as அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்சஸுக்கு பிறகு அது அது பாட்டில் நடக்கட்டும்.
okay okay
ஆனால் நம்பர் வந்து ஃப்ரீஸ் பண்றதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
okay okay
அதைத்தான் நண்பர் ஆசீர்வாதத்துக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
ரைட். ரொம்ப.